ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். Welcome back to our channel. நம்ம இன்னைக்கு முடி வளர்ச்சிக்கான ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதிகமாக காசு கொடுத்து நிறையா மூலிகை பொருட்கள்லாம் தேடி அலையணும் அப்படிங்கிற அவசியம் தேவையே இல்லை. நம்ம சிம்பிளாக ரெண்டே ரெண்டு திங்ஸை மட்டும் வச்சு எப்படி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரோஸ்மெரி எடுத்திருக்கேன், ட்ரை ரோஸ்மெரி லீவ்ஸ் எடுத்திருக்கேன், கூடவே ஆளி விதை எடுத்திருக்கேன். ஒரு 50 ml அளவுக்கு கோகோனட் ஆயில், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். அதில் நாம் எடுத்து வச்சுருக்க ரோஸ்மெரி ட்ரை லீவ்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்க ஆளி விதையை, ஃப்ளக்ஸீடு அப்படின்னு சொல்கிற ஆளி விதையை நம்ம வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க 50 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெயை இப்போ இதில் கூட சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த எண்ணெயை வந்து பாயில் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே நம்ம சோக் பண்ணி தான் வைக்க போகிறோம். அப்படி தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கஷ்டப்பட்டு பாயில் பண்ணி நிறையா மூலிகை பொருட்கள்லாம் தேடி நம்ம அலையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணி நல்ல ஹேர் க்ரோத் கிடச்சிது, ஹேரும் நல்லா ஷைனியாக மாறுனுச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா இந்த ஹேர் ஆயில் வந்து அவ்வளோ சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குது. இதை நம்ம அப்படியே 4 நாளைக்கு சோக் பண்ணி வெயிலில் வச்சு எடுத்தாலே போதும். நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க ஆயிலை பாருங்கள், அதோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இது நார்மலாக டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். சில எண்ணெய்கள் தேய்க்கும் போது தலைவலி பிரச்சனை அப்படியெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரியெல்லாம் இந்த ஆயில் தடவும் போது நமக்கு எதுவுமே இருக்காது. இந்த ஹேர் ஆயிலை வந்து நாம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது ட்ரை ஃப்ரிஸி ஹேராக இருக்கிற முடி வந்து நல்ல ஷைனிங்காக மாறும். அடுத்ததாக நல்ல ஹேர் க்ரோத் தெரியும். கண்டிப்பாக என்னோடய அனுபவம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.